10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Thiruvannamalai மாவட்டம் தூசி கிராமம் அருகே தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்த 4 பேரை போலீசார் கைது செய்து 230 கிலோ போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். செய்யாறு அடுத்த தூசி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவில் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்ததாக தூசி காவல் நிலைய போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தூசி காவல் ஆய்வாளர் கோகுல்ராஜன், SI Suresh Babu, SSI Baba ஆகியோர் தலைமையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த கார் மற்றும் இருசக்கர வாகனங்களை மடக்கி சோதனை செய்தபோது தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மூட்டை மூட்டையாக கடத்திச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் 3 நபர்களை பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஹுமாயூன், பாஸ்கரன் மற்றும் தூசி கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்று தெரியவந்தது. மேலும் போலீசார் தூசி கிராமத்தில் உள்ள ஏகாம்பரம் என்பவரின் கடையில் சோதனை செய்ததில் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஹுமாயூன், பாஸ்கரன் மற்றும் தூசி கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல், ஏகம்பரம் ஆகிய 4 நபர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 230 கிலோ தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் மற்றும் 2 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர்.